கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால் 10 லட்சம்டா. கூத்தாடிய குடிச்சு செத்தால் 10, கூத்தாடியை பார்க்க போய் செத்தா 10, அரசு காசு. ஆனால் மீன் பிடிக்க போய் செத்தால் நெத்தி பொட்டுல வைக்க ஒத்த ரூபா கிடையாது. உலகத்திற்கு அறம்பாடி வீரம்பாடி மானம்பாடி தந்த நீ எங்க நிலையில் நிற்கிறாய்? நடிகனை பார்க்க போய் செத்ததற்கு இத்தனை பேர் பண்ணலடா. கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு இத்தனை பேர் பண்ணலடா. மக்கள் புரட்சிடா. ஸ்டெர்லைட்டால என் வாழ்விடம் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, குடிநீர் நஞ்சாகுது, காற்று மாசுபடுது, புற்றுநோய் வருது, தோல் தொற்று வருது, நுரையீரல் புற்று வருது. அதை மூடுங்கள் என்று போராடியது மக்களின் கிளர்ச்சி புரட்சி. மனு கொடுக்கத்தானே வந்தான். மனு வந்து நாலு பேர் கொடுத்துட்டு போகணும்னு சொல்றது உனக்கு என்ன இடையூறு? ஏன் இவன் கேட்கல? இவர்கள் கலவரம் செய்வார்கள் என்று எப்படி கணித்தீர்கள்? முன்கூட்டியே ஆயுதத்தோடு காவலர்கள் வந்து நின்றது எப்படி? அப்படியே கலவரம் என்றாலும் தண்ணீரை தானே பீச்சி அடித்து கலக்கணும், கண்ணீர் புகை குண்டுகள் தானே வீசியிருக்கணும். அப்படியே சுடுவதென்றால் காலுக்கு கீழே தானே சுட்டிருக்க வேண்டும். குறிபார்த்து நெஞ்சிலையும் குரல் வளையும் சுட்டுக் கொண்டது ஏன்? ஏன்டா இந்த நிலத்துல ஒருத்தன் கூட எழுப்பல? ஏன் அங்கே இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட சத்தம் விட்டு போல? ஏண்டா அந்த குடும்பத்துக்கு இதே மாதிரி 10 லட்சம் பரிகார நிவாரணம் கொடுக்கல? ஏண்டா இந்த குடும்பங்களுக்கெல்லாம் தத்தெடுப்போம், வேலை பிள்ளைகளை படிக்க வைப்போம், வேலை கொடுப்போம் என்றெல்லாம் பேசிய இவர்கள் அந்த குடும்பத்துக்கு போகாத ஏண்டா? ஏன்?